தன் வாழ்நாளில் ஒரு போரில் வீழாத தமிழன், 16 போர்களில் வென்று சாதித்த சரித்திர நாயகன், 40 வயது வரை வாழ்ந்து சரித்திரத்தை தன்வசப்படுத்திய மாவீரன், எந்த ஒரு அரசரும் தூக்கவே முடியாத அதிசய வாளுக்கு சொந்தக்காரர். காவிரியின் ஒரு பிடி மண்ணை கூட எதிரிகளை தொடவிடாத மகாராஜா. போருக்கு செல்லும் போதே வெற்றியை நெஞ்சில் ஏந்தி செல்லும் வெற்றி திருமகன். கயவர்களின் சூழ்ச்சியை முறியடித்து எதிரிகளை வென்று மண்டியிட வைத்த நாயகன். இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரின் வீர வரலாறு. இந்த உலகில் எத்தனையோ அரசர்கள் பிறந்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த ஓர் அரசரை உலகில் எவரும் பெற்றிருக்க முடியாது. ஆம், அவர்தான் சுவரன் மாறன் என்ற இயற்பெயரை கொண்ட பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். மே 23 கிபி 675 இவர் பிறந்ததாக சரித்திரம் கூறுகிறது. அதன் பின் தன் தந்தை மாறன் பரமேஸ்வரன் என்ற இளங்கோவதிராயருக்கு பின் 705ஆம் ஆண்டில் அரியணை ஏறியதாகவும் தெரிகிறது. இவர் தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய நிலப்பரப்பை கட்டி ஆண்ட மாமன்னர் ஆவார். மேலும் காவிரியின் ஒரு பிடி மண்ணை கூட எதிரிகளால் களவாண்டு போக முடியாத அளவுக்கு இவர் கட்டி காத்தார் என்று கூறப்படுகிறது. நந்திவர்ம பல்லவனுடன் சேர்ந்து கொண்டு பாண்டிய சேர படைகளை எதிர்த்து 12 போர்களில் போரிட்டுள்ளார். 14ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு கிபி 7ஆம் நூற்றாண்டில் 16 பெரும் போர்களில் வென்று ஒட்டுமொத்த தமிழக எல்லையில் பொற்கால ஆட்சியை நிலைநாட்டியுள்ளார். மேலும் அந்த 16 போர்களில் 14 போர்களில் இவர் தன்னிச்சையாக, அதாவது தனித்து போட்டியிட்டு வென்றதாக கூறப்படுகிறது. மேலும் 2 போர்கள் பல்லவர்களுக்கு உதவியாக வென்று கொடுத்ததாகவும் தெரிகிறது. அது மட்டுமின்றி இவருக்கு இன்னொரு சிறப்பும் உள்ளது. ஆம், 16 மாபெரும் போர்களில் தொடர்ந்து வெற்றி மட்டுமே கண்ட மாமன்னர் இவர் ஒருவரே என்றும் வரலாறு கூறுகிறது. மேலும் கிபி 8ஆம் நூற்றாண்டில் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் வென்று பெரும் பேரரசராக தனது நாட்டை உருவாக்கிய முதல் மாமன்னர் இவர்தான். மேலும் வஞ்சிப்பூ மற்றும் வாகைப்பூ சூட தகுதியானவர்கள் அரசர்கள் மட்டுமே. ஆம், போருக்கு செல்லும் முன்பு வஞ்சிப்பூவையும் போரில் வெற்றி கண்ட பிறகே வாகைப்பூவையும் அரசர்கள் சூடிக்கொள்வர். ஆனால் நம் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரோ போருக்கு செல்லும் போதே வாகைப்பூவை சூடிக்கொண்டு வெற்றி என்றும் நமதே என சொல்வாராம். இத்தகைய கர்வமிகு மாவீரராக திகழ்ந்தவர்தான் நம் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர். வரலாற்றில் வாள் ஏந்தும் ஆசைப்படும் அரசர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனால் அந்த வாளே தழுவ ஆசைப்படும் அரசர் நம் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையர் ஒருவரே. இவருக்கு ஓர் சிறப்பான வாள் ஒன்றும் உள்ளது. ஆம், மற்ற எந்த ஒரு அரசரும் தூக்கவே முடியாத ஓர் அதிசய வாளையும் இவர் வைத்திருந்ததாக சரித்திரம் கூறுகிறது. மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து இன்றளவும் நம் மனதில் நிற்கும் முத்தரையர் 745ஆம் ஆண்டு, அதாவது தனது 40வது வயதில் காலமானதாகவும் வரலாறு தெரிவிக்கிறது.